உங்கள் திருச்சி விவசாயி. இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மாசி பச்சை ஊண்டிட்டோம், அடுத்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன் நான் அந்த வீடியோ பண்ணுறேன் அப்படின்னா, நிறைய பேர் வாங்கிட்டு, ஏன்னா நான் ஒரு சில பேர்த்துக்கிட்ட இருந்து நான் கொஞ்சம் போட்டோ எடுத்து அனுப்புங்கண்ணே அப்படின்னு சொல்லுவேன். நான் ஏன் விற்றேன்னா, நான் இப்போ மாசி பச்சை நான் காசுக்கு தான் விற்கிறேன், நான் இல்லை, ஏன்னா யாருமே கேட்க மாட்டாங்க. நான் கேட்குறேன். ஏன் கேட்குறேன்னா, நீங்கள் வாங்கிட்டு போய் ஊண்டி அது வந்து நீங்கள் அறுத்து கொண்டு போய் விற்றா தான் உங்களுக்கும் மன திருப்தியாக இருக்கும், எனக்கும் திருப்தியாக இருக்கும். அது நிறைய பேர் வாங்கிட்டு போய் அதை வீண் பண்ணிடுறீங்க. அந்த காசு போட்டு வாங்கிட்டு போய் வீண் பண்ணிடுறீங்க, உங்களுக்கு நாட்களும் செலவு பண்ணிடுறீங்க. அது எப்படி பண்ணணும் எப்படி பண்ணக்கூடாது அப்படிங்கிறத தெரியாமையே பண்ணிடுறீங்க. நான் நிறையா பேத்துக்கு மாசி பச்சை கொடுத்த நிறையா பேத்துக்கு என்னோடய நம்பர்லாம் உங்கள்கிட்ட இருக்கும், நீங்கள் தாராளமாக கேள் கேளுங்க, நான் சொல்கிறேன் அப்படின்னு நிறையா தடவை பேர் நான் சொல்கிறேன். சரி வாங்க, இந்த வீடியோவில் மாசி பச்சை ஊண்டிட்டோம். நம்ம ஒன்பதாம் தேதி மாசி பச்சை ஊண்டுறோம். இன்றைக்கி தேதி பதினெட்டு. இன்றைக்கி எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஊண்டுறோம். இந்த ரெண்டு பாத்தி நம்ம ஒன்பதாம் தேதி ஒன்று, இன்றைக்கி ஒம்பது நாள் ஆச்சு. ஒம்பது நாள் ஆச்சுங்கன்னு வச்சுங்களேன். இப்போ இந்த ஒம்பது நாளில் நம்ம ஏதாவது பண்ணியிருக்கோமா அப்படின்னு கேட்டால் ஒன்றுமே பண்ணலை. இப்போ களை எடுத்து விடணும், கண்டிப்பாக களை எடுத்து விட்ருக்கணும், இல்லாட்டி களை சுரண்டி விட்ருக்கணும். இப்போ இதில் நிறையா பேர்த்துக்கு, ஒரு சில பேர்த்துக்கு தெரியும், நான் இந்த இந்த பச்சை ஊண்டாலே சொல்லியிருந்தேன், வேரை கூட வெட்டி உண்டுங்க வந்துரும்னு. இந்த பாருங்க, இதுதான் வேறு. இந்த வேரெல்லாம் பச்சை பிடிச்சிக்கிச்சா? ஆனால் என்கிட்ட வாங்கிட்டு போகும்போது வேரோட நான் கொடுத்துருவேன். அந்த வேரையும் வெட்டி நீங்கள் உள்ளே போட்டுருங்க, அது முளைச்சி வரும்னு சொல்லியிருப்பேன். ஒரு சில நே இதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வேறு வெளியில் போட்டாங்க. மண் மேலே இருந்தால் தான் வேர் வந்து பிடிக்கும். இல்லை அப்படின்னா வெறும் குச்சி இருந்தால் கூட அதை ஊண்டி வச்சிங்கன்னா கூட பிடிச்சிக்கும். இப்போ இது நம்ம பச்சை கொடுக்கையிலே நான் ஏன் உங்களுக்கு கொஞ்சம் உரம் போடாமல் தான் எடுத்து கொடுப்பேன். இப்போ இந்த மாதிரி பூ வந்துருச்சு அப்படின்னா, சப்போஸ் பூ வந்துருச்சு அப்படின்னா இந்த இடத்துல இப்படி உடச்சி விட்ருங்க. ரெண்டு இருக்குது, இந்த பாத்தியிலே ரெண்டு தான் இருக்குது. இந்த கட்டை முத்தணும், அப்போ தான் உங்களுக்கு வேர் பிடிச்சிருக்குன்னு தெரியும். இப்போ அவ்வளோதான், இந்த ரெண்டு தான் இருக்குது. இப்போ இது நம்ம ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி உரம் போட்டுக்கணும். அதாவது பச்சை உண்டி ஒரு ஒரு வாரத்தில் வந்து உரம் போட்டுறணும். நம்ம வந்து உரம் போடலை. ஏன் உரம் போடல அப்படின்னா, நமக்கு மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது, அதனால் நம்ம உரம் போடலை. கண்டிப்பாக நீங்கள் பச்சை உண்டுன்னா அடுத்த ஒரு ஏழு நாளுக்குள்ளே உரம் போட்டுறணும். பச்சை பிடிச்சிருச்சு அப்படின்னா உரத்தை போட்டுறணும். மொத மொதல் உரம் போடுறது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதையும் கிள்ளி விட்டுருவோம். ஏன் இதை கிள்ளி விட்றேன் அப்படின்னா, இந்த பக்கம் கிளை வளைச்சி வந்துடும். பூ வரும்போதே வந்துச்சு அப்படின்னா நமக்கு வர வர பூவாக தான் வரும். உடச்சி விட்ருவோம். இப்போ இந்த ஸ்டேஜில் பூச்சி விழுவோம். பெரும்பாலும் இப்போ மழை நேரங்கிறதுனால விழுந்து ஒரு சில நேரத்தில் விழுவும், ஒரு சில நேரத்தில் விழுவாது. அது எது மாதிரி பூச்சி அப்படின்னா, இந்த பாருங்கள், நான் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நிறையா வீடியோவில் காமிச்சிருக்கேன், தெரியுதாங்கண்ணே. இது இந்த பாருங்கள், இது இதுதான் இந்த மாசி பச்சைக்கு விழுவுற பூச்சி, தெரியுதா? இந்த இலையெல்லாம் இது மாதிரி இருக்கா? இதெல்லாம் தண்ணினால் வர்றதில்ல, எல்லாமே இந்த பூச்சினால் வர்றது தான்.
ஃபுல்லாகவே விழுந்திருக்கா. கிட்டத்தட்ட இது ஒரு ஒரு அஞ்சு ஆறு பாத்தி இருக்குது, அஞ்சு பாத்தி இருக்குது. இந்த அஞ்சு பாத்திலுமே விழுந்துருச்சு, அந்த பெரிய பச்சையிலுமே விழுந்துருச்சு. நம்ம அந்த தீபாவளி நேரத்துலங்கவும் அறுக்க முடியல, அதனால் பச்சை கொஞ்சம் இருக்குது. நம்மளுக்கு விற்பனை ஆகலை. சரி அறுத்துட்டு போயிருந்தால் இன்றைக்கெல்லாம் பச்சை டாப்புக்கு போயிருச்சு. ஏற்கனவே இதெல்லாம் எவ்வளோ வளர்த்தி இருக்குன்னு இது ஃபுல்லாகவே இந்த அதெல்லாம் அறுக்கிற மாதிரி இருக்குது. ஃபுல்லாக இருக்கணும். அதில் ஒரு அங்கிட்டு ஒரு ஒரு பாத்தி பக்கத்தில் இருக்குது, இங்கிட்டெல்லாம் ஃபுல்லாக அறுக்கிற மாதிரி இருக்குது. இதில் ஒரு ரெண்டு ரெண்டு பாத்தி இருக்குது, ஃபுல்லாக ரெண்டு பாத்தி இருக்குது. இதையும் அறுத்துறணும். இப்போ தீபாவளி முடிஞ்சோடனே அறுத்தஞ்சிடணும். அதே மாதிரி இந்த குறை கொஞ்சோண்டு இருக்குது, இதையும் அறுத்துறணும். இந்த மாதிரி நீங்கள் மாசி பச்சை ஊண்டி ஏழு நாளில் நீங்கள் உரத்தை போடணும். நம்ம வந்த டாபிக் வந்துடும். இந்த மாதிரிலாம் வரும். இந்த பாருங்கள், இதெல்லாம் வந்து தன்னால் வர்றது. இந்த மேலே வந்து நறுங்கி போய் உள்ளே வந்து பாருங்கள், அழுவி போன மாதிரி போயிடுச்சா. இதெல்லாம் இந்த பார்வைன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி பார்வை. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை உங்களுக்கு. இந்த இலையெல்லாம் இந்த மாதிரி கருவுச்சு அப்படின்னா அதுக்கு தகுந்த மருந்தடிக்கணும். இப்போ அதே போல் இங்கேயும் பாருங்கள், இதெல்லாம் பூச்சி. இப்போ இதுக்கு என்ன மருந்தடிக்கிறது அப்படின்னா, நான் நிறையா பேர்த்துக்கிட்ட சொல்லியிருக்கேன், நிறையா போட்டோ அமைச்சிருக்கேன். இந்த வீடியோவிலையும் நான் சொல்கிறேன், இந்த வீடியோவிலையும் நான் இமேஜ் அட்டாச் பண்ணி விட்றேன். ப்ரொஃபக்சல் சூப்பர் அடிங்க, ப்ரொஃபக்சல் சூப்பர் அடிங்க. அல்லது ப்ரொஃபஸர் சூப்பர் கிடைக்கல, எனக்கு கீரை குரான் கிடைக்குது அப்படின்னா தாராளமாக கீரை குரானை வாங்கி அடிங்க. கீரை குரானு ஸ்டாத்தின் பவுட்ரு, நான் ரெண்டோட இமேஜையும் இந்த வீடியோவில் போடுறேன் பாருங்கள். இந்த ஸ்க்ரீனில் எப்படி வரும், ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கோங்க. ப்ரொஃபஸர் சூப்பர் வந்து பதினாறு லிட்டர் ட்ரம், நான் வச்சுருக்கிறது பதினாறு லிட்டர் ட்ரம்மு. அதில் வந்து ஒரு இருபதுலேருந்து முப்பது எம்எல் போடுங்க. கொஞ்சம் முப்பது எம்எல் போடுங்க, அதெல்லாம் ஒன்றும் செய்யாது இந்த மருந்து. முப்பது எம்எல் போட்டு ஒரு இருபது கிராம் பவுட்ரு போட்டுங்க. ஒரு நூறு கிராம் பவுட்ரு வாங்கினீங்கன்னா அஞ்சு ட்ரம்மு வச்சுக்கிற மாதிரி போடுங்க. இப்போ இந்த பச்சையிலுமே பூச்சி விழுந்துருச்சு. இது ஊண்டுன பச்சை, ஊண்டுன பச்சையில் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்துருச்சுனாவே அது பூச்சி தான் உங்களுக்கு தெரியுதா? இந்த மாதிரி வந்துருச்சுனாவே பூச்சி விழுந்துருச்சு. இப்போ நம்ம இதுக்கு இது கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் நம்ம அந்த மருந்தடிக்க சொன்னேன். அதனால ஏழு நாளில் நீங்கள் உரத்தை போட்டுறணும். உரத்தை போட்டிங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு உங்களுக்கு இந்த விதையெல்லாம் வராது. இந்த விதை வர்ற காரணமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பச்சை நாளில் வர்றது இல்லைங்க, நம்ம மண்ணில் சத்து குறைபாடு இருக்குது. ஏன்னா இப்போ நான் இது உங்களுக்கு தெரியும், நான் ஆரம்பத்துலேருந்து வீடியோ எடுத்து போட்டுருக்கேன். கேந்திப்பூ போட்டிருந்தோம். இதுக்கு முன்னாடியே மாசி பச்சை ஊண்டணும் முத முதல்ல. அடுத்து வந்து அதை அழிச்சிட்டு கேந்தி போடணும். இப்போ மறுபடியும் அதை அழிச்சிட்டு மிளகா கன்று அதில் ஒரு ரெண்டு பாத்தி விட்டுருந்தோம். மித்தெல்லாம் கேந்தியாக இருந்துச்சா, அவன் மித்தெல்லாம் பச்சை வந்துட்டு இந்த ரெண்டு பாத்தி மட்டும் சும்மா விட்டுருந்தான். நம்ம புழங்க கொள்ள, ஏன்னா நம்ம அடுத்தவங்க வீட்டில் புழங்கக்கூடாது, அவங்க தான் நமக்கு அறிவு இல்லாமல் பண்ணுறாங்கன்னா நம்மளும் அந்த மாதிரி பண்ணிடக்கூடாதுன்ட்டு நம்ம இந்த ரெண்டு பாத்தியை யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். சரி, அப்புறம் நமக்கு வந்து இந்த வாக்கியா வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இந்த ரெண்டு பாத்தி அடுத்தவங்களுக்கு வந்து நமக்கு வந்து நமக்கு உதவியாக இருக்கட்டும் அப்படின்னு நம்ம வச்சோம்னா அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, அவங்களுக்கு தோதா வெட்டி எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இதை பற்றி ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் கூட போட்டிருப்பேன், பண்ணி பாருங்களேன். சரி, அதனால் சரி இதையும் ஊண்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊண்டிட்டேன்.
இப்போ ஊன்ட்டுனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒன்றுமே இன்ன வரலும் செய்யலை இதில். இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா, சின்ன களைவெட்டி இருக்குது பாருங்க, என்கிட்ட இல்லை, இப்போ அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க. வர கொண்டு வரப்போ வருவாங்க. அதை சுற்றி இந்த கோரையை மட்டும் முடிஞ்ச அளவுக்கு பிடுங்க பாருங்கள். இல்லை அப்படின்னா சுற்றிலும் இங்கே பாருங்கள், இதை அப்படியே களை வெட்டி விடுங்க. இந்த வேர் இருந்துச்சு அப்படின்னா விட்டுருங்க, அந்த இடத்துல களையை மட்டும் பிடுங்கி விட்ருங்க. அல்ல நீங்கள் களை மட்டும் எடுத்து விடுங்க, நீங்கள் இது கூட சுரண்டி விடணும்னா. ஏன்னா அந்த மழை நேரத்துக்கு லைட்டாக ஒரு சுரண்டி விட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். சுரண்டின உடனே உரத்தை போட்டுருங்க. என்ன உரம் போட்டிருக்குது அப்படின்னு சொன்னால், நீங்கள் இருபது கிலோ சைபர் பதிமூணு பாக்டம்பாஸு அல்லது டிஏபி, இந்த இதில் ரெண்டு வேளை ஏதாவது ஒரு உரத்தை போடுங்க. நீங்கள் ஸ்டார்டிங்கில் நீங்கள் இந்த பச்சைக்கு போடவில் ரெண்டு உரம் போடுற மாதிரி இருக்கும். ஏன்னா ரெண்டு உரம் போடுறேன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வளரும், நல்லாவும் கட்டை கொஞ்சம் தடிக்கும். அப்படிங்கிறதுனால ரெண்டு உரமாக போடுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஏழு நாளில் ஒரு உரம் போடுறோமா, இதுலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் கழித்து மறுபடியும் இதிலே ஒரு உரம் போடுங்க. உரத்தை போட்டோடனே மேலே இலையில உரம் இருக்குன்னு சொல்லி தட்டி விடாமல் விட்றாதீங்க. ஒரு இலை நான் நம்ம வயலில் பார்த்துருப்பீங்க, இந்த பாருங்கள், அங்கனக்கே நான் விட்டுருப்பேன். நிறைய பேர் விவசாய வயலில் அந்த மாதிரி ஏதாவது தலை வச்சுக்க மாட்டாங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி நொணா தலை வச்சுருக்கேன் நான். எதுக்கு நொணா தலை வச்சுருக்கேன் அப்படின்னா, அதே மாதிரி அங்கே பாருங்கள், தென்னை மரத்தில் வருதா, இந்த மாதிரி நிறையா இருந்துச்சு. இப்போ நான் வெட்டிட்டேன். அடுத்து அதெல்லாம் வர வரம் வச்சுருப்பேன். எதுக்குன்னா அந்த உரம் போட்டால் தட்டி விட்றதுக்கு தான் இந்த நொணா தலையெல்லாம் வச்சுருக்கேன். இந்த நொணா தலை இந்த மாதிரி தலை எடுத்து தான் தட்டி விடுவேன் நான். வேறு என்ன மற்றெல்லாம் தட்டி விட மாட்டேன். இந்த மாதிரி உல தலை எடுத்து உரத்தை போட்டோன்னே தட்டி விட்டுருவேன். ஏன்னா தலை மேலே உரம் இருக்கக்கூடாது. போட்டிங்க அப்படின்னா ஒரு சில பேர்த்துக்கு இந்த இடத்துல தோணும், நீங்கள் வேர் உண்டை சொல்கிறீங்களே, இந்த பாருங்கள், ஒரு சில இது எனக்கு பூரா முளைக்கல, இந்த மாதிரி ஆகி போச்சு அப்படின்னா நீங்கள் அதுக்கும் கவலைப்பட வேணாம். இந்த வேர்லேருந்து தலை வந்துடும். இப்போ உங்களுக்கு கீழே இருந்தது வருது தெரியுதா? அதே போல் இந்த வேர் இதெல்லாம் வேறு இவங்கெல்லாம் கொண்டு வந்துங்க நான் போட்டிருக்காங்க. நல்லா வேறு நான் அன்றைக்கே வேறையும் உள்ளே போட்டுக்கணும்னு சொன்னேன். மண்ணள்ளி போட சொன்னேன், அவங்க மண்ணள்ளி போடல, வேரை மட்டும் தூக்கி போட்டு போயிட்டாங்க. அது மாதிரி தவிர நீங்கள் பண்ணிடாதீங்க. வேரை தூக்கி போட்டிங்க அப்படின்னா லேசாக மண்ணள்ளி போட்டுருப்போங்க. பள்ளத்தில் வேரை போட்டு நம்ம லேசாக மண்ணை தூக்கி போட்டிங்கன்னாவே சும்மா லேசாக போட்டாவே போதும், இந்த மாதிரி வந்துடும். இப்போ அடுத்து நம்ம உரம் போடுறப்போ ஒரு வீடியோ எடுக்கலாம். இந்த இடத்துல இருந்து இந்த ஸ்டேஜ்லேருந்து பூச்சி விழுவும், கண்டிப்பாக விழுவும் உரம் போடுறதுக்கு முன்னாடி. இப்போ மழை நேரங்கவும் எனக்கு விழுந்துருச்சு. நான் இப்போ நேற்று வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு பக்கம் இருந்தேன், அதனால் ஒரு ரெண்டு ட்ரம்மை மருந்து அடிச்சு விட சொன்னேன். இதுக்கு ரெண்டு ட்ரம்மு கிடையாதுங்க. நம்ம அங்கெல்லாம் பார்த்தோம் பார்த்தீங்களா, அங்கெல்லாம் பார்த்தோம் பார்த்தீங்களா, அதுக்கு அந்த பச்சைக்குள்ளே அடிக்க வேணாம். இந்த இதுக்கு ஒரு ட்ரம்மு இந்த அங்கே இருக்குல்ல, அதுக்கு அந்த குறைக்கும் அதுலேயுமே பூச்சி விழுந்துருச்சு. அதனால் அந்த இந்த குறைக்கும் அந்த குறைக்கும் அடிச்சிருப்பா, இதில் ஒரு ட்ரம்மை பிடிச்சி விட்ருப்பா அப்படின்னு சொன்னேன். மொத்தம் ரெண்டு ட்ரம்மை பிடிச்சி விட்டேன்னு சொன்னாப்புல. ஏன்னா ட்ரம் இது மருந்து கொஞ்சம் தெளிவாக கொஞ்சம் பொறுமையாக இருந்து நிறையா கூட அடிச்சுக்கோங்க, அது ஒன்றும் செய்யாது அந்த மருந்து, வேறு மருந்து. ஆனால் ஒன்றும் வாடை ஒன்றும் போகாது, அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க. வாடை மட்டும் போகவே போகாது. அதை நீங்கள் கை க்ளவுஸ் போட்டு எடுத்துக்கங்க, மருந்தை யூஸ் பண்ணிக்கோங்க.
இல்லை அப்படின்னா உங்களுக்கு வாடை ரொம்ப அடிச்சிட்டே இருக்கும். சரி, அவ்வளோதாங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதான் மாசி பச்சையே ஊண்டணும். ஏழு நாளில் வேர் பிடிச்சிருச்சு அப்படின்னா உரத்தை போட்டுறணும். ஆனால் களை இருக்கக்கூடாது. இப்போ இதுவே களை இருக்குது நம்ம இதில். இதிலே நம்ம களை இருக்குது. நான் தீபாவளி முடிஞ்சு தான் வரேன் இருக்கேன். நாளைக்கு நான் இன்னும் ரெண்டு நாள் இருக்குது. இந்த ரெண்டு நாள் போனதுக்கப்புறம் களையை எடுத்து விட்டு உரத்தை போட்டுருவேன். உரத்தை போட்டு அடுத்து ஒரு பதினஞ்சு நாளில் மறுபடியும் இன்னொரு உரத்தை போட்டால் போதும். இதுக்கு சும்மா எவ்வளோ ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு அடிக்கு பன்னெண்டு, ஒரு பன்னெண்டுக்கு பன்னெண்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. பன்னெண்டுக்கு ஒரு பதினஞ்சு இருக்கும் மொத்தம் வச்சுக்கோங்களேன். பாஞ்சுக்கு பஞ்சுக்குன்னு வச்சுக்குவோம். இப்போ இதுக்கு எவ்வளோ உரம் போடலாம் அப்படின்னா, இது ஒரு ரெண்டு கிலோ தாராளமாக போடலாம். அதில் ஒரு ரெண்டு கிலோ போடலாம். மொத்தம் நாலு கிலோ நாலு கிலோ ஒரு அஞ்சு கிலோ நான் போட்டுருவேன். நான் அஞ்சு கிலோ போடுவேன். நாலு கிலோலாம் போட மாட்டேன். நான் அஞ்சு கிலோ கொஞ்சம் உரம் கொஞ்சம் நல்லாவே இருக்கட்டும் கேட்கட்டும் அப்படின்னு சொல்லி போட்டுருவேன். ஏன்னா இது முன்னாடி நீங்கள் இந்த ஆட்டுக்குப்பை, மாட்டுக்குப்பை, ஆட்டு சாணம், மாட்டு சாணம் இது மாதிரி போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இவ்வளோ உரம் போட வேண்டியதில்லை. நம்ம எதுவுமே போடலை அப்படிங்கும்போது தான் நம்ம இந்த ஒரு அஞ்சு கிலோ உரத்தை இப்போ நான் போடுறேங்கிறேன். இதெல்லாம் நீங்கள் போட்டிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உரம் கம்மியாக தான் போடுற மாதிரி இருக்கும். ஏன்னா அடித்தலை அடி அடி உரம் ஆல்ரெடி நம்ம போட்ட மாதிரி இருக்கும். அப்படிங்கும்போது அதுக்கு நம்ம உரம் கம்மியாக தான் போடணும். அது எப்படி மருந்து அடிக்கிறது அப்படின்லாம் நம்ம நிறையா வீடியோவில் போட்டிருக்கோம். இல்லை அப்படின்னா இந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி ஊன்றின வீடியோலாம் இருக்குது, அதை போய் பார்த்துட்டு வாங்க. அடுத்து வந்து அடுத்தடுத்து இந்த வீடியோ பாருங்கள். உங்களுக்கு மாசி பச்சை ஊன்றப்போ என்னென்ன மருந்து அடிக்கலாம் அப்படிங்கிற தொடர்ச்சியாக பண்ணேன். இப்போ நான் அந்த வீடியோ எடுத்த நோக்கம், அந்த பச்சை ஊன்றின நோக்கமே, நிறைய பேர் நம்மள்ட்ட வாங்கிட்டு போய் வேஸ்ட்டு பண்ணுறீங்க. எனக்கு வேதனையாக இருக்குது. உங்கள் காசு வேஸ்ட் வேதனையாச்சா எனக்கு தெரியாது, ஆனால் எனக்கு வேதனையாக இருக்குது. என்னென்னா வாங்கிட்டு காசு போட்டு வாங்கிட்டு போய் இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்ட்டு. ஒரு தடவை நம்ம இன்வெஸ்ட் பண்ண போகிறோம். ஒரு கட்டு முப்பது ரூபா நாற்பது ரூபா இருந்தாலும் கூட பரவாயில்லைங்க. ஒரு தடவை நம்ம இன்வெஸ்ட் பண்ண போகிறோம். இப்போ உங்களுக்கு இருக்காங்க அப்படியே அவங்கள இந்த மாசி பச்சை வெட்டுன கட்டை இதெல்லாம் இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய கட்டை இருக்குன்னு.
பச்சை ரியர் பண்ணுறது.
இப்போ இந்த கட்டையை ஊண்டி வச்சா கூட வந்துடும். இதுதான் மாசி பச்சையோட இது. இப்போ நீங்கள் வாங்கிட்டு போய் ஊண்டுறீங்க, முத தடவை உங்களுக்கு வராட்டியும் நீங்கள் என்ன செய்றீங்க, அறுத்து செஞ்சுட்டு கூட நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா அப்படியே அடுத்து தளவு பிடிச்சுங்க. முத முதல்ல அறுக்கும்போது நம்ம ஒரு இந்த இவ்வளோ தூரம் விட்டுட்டாருங்க. ஒரு இங்கேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு ரெண்டு இன்ச்சு விட்டுட்டு அறுக்கணும் தலையை. நான் அதெல்லாம் அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். இப்போ வந்து நம்ம அடுத்து இப்போ மருந்து அடிச்சிட்டோம். ஒரு மருந்து பார்த்துருப்பீங்க, என்ன மருந்து அடிச்சோன்னா நான் ஸ்க்ரீன்லேயே போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. அடுத்து நம்ம அடிப்போம். இதுக்கு டானிக்கு நிறைய பேர்த்துட்டு சொல்லியிருந்தேன். ஏன் அந்த டானிக் இந்த இடத்துல இமேஜை போடலை அப்படின்னா ஒரு சில பேர்த்துக்கு கிடைக்கிது, ஒரு சில பேர்த்துக்கு கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி. நான் இன்னொரு டானிக் ஒன்று போடுறேன். இந்த லாஸ்ட்டில் இந்த வீடியோ கடைசியில் நான் வந்து அட்டாச் பண்ணி விட்றேன் அந்த இமேஜ், பார்த்துக்குங்க.